கடவுள் பற்றி ஒவ்வொருத்தருக்கும் இங்கே ஒவ்வொரு புரிதல் இருக்கும். என்னோட புரிதல் இருந்து வேணா ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். நாம் எல்லாம் மிருகமாக வாழ்ந்து வந்தப்போ நமக்கு பசிக்கான உணவும் தாகத்திற்கான நீரும் உடலுக்கான கலவியும் மட்டுமே நம்மளோட தேவையாக இருந்துச்சு. அதில் சில மிருகங்கள் சிந்திக்க ஆரம்பித்து நெருப்பை கண்டுபிடிச்சு வேக வச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. இந்த நேரத்தில் எல்லா மிருகங்களை விடவும் தனித்துவம் வாய்ந்த மனித மிருகங்கள் சேர்ந்து தனக்கு மனுஷன்னு பேரை வச்சுக்கிட்டாங்க. தோன்றி மறையும் சூரியனை கடவுளாக பார்த்தாங்க. பின்னாளில் அந்த மனுஷங்க மிருகங்கள் கிட்ட இல்லாத குணமாக பேசும் திறன் கிடைச்சது. அப்படி கிடைச்சதும் அவங்களுக்குள்ள போட்டி, பொறாமை, வன்மம் பெருக ஆரம்பித்தது. அந்த நிலையில தான் நிம்மதி இல்லாமல் அலைய ஆரம்பித்தாங்க. ஏண்டா நிம்மதி இல்லாமல் இருக்கோம்னு உட்கார்ந்து யோசிக்கும் போது தான் கோயில் கட்டி வழிபட்டு அமைதியை தேடிக்கிட்டாங்க. அந்த அமைதி நிலையை அடைஞ்சவங்க கொடுத்து விட்டு போனது தான் திருக்குறள், திருவாசகம், பகவத்கீதை, குரான், பைபிள் எல்லாம். அந்த ஆன்மாவின் அமைதி நிலையை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் கடவுளின் உன்னத நிலையை அடைய முடியும்னு சொன்னாங்க. சொன்னவங்க அந்த உண்மை நிலையை அடைஞ்சும் காட்டுனாங்க. ஒரு மனித மிருகத்திற்கு தேவையான பசிக்கு உணவும் தாகத்திற்கு நீரும் மட்டுமே இருந்த நம்மளோட நோக்கத்தை பின்னாளில் நாவின் சுவைக்காகவும் உடலின் இச்சைக்காகவும் பிறரின் பார்வைக்காகவும் மாறிப்போனதே தான் இன்றைய நவீன உலகம். அப்படி யோசித்த ஒரு சிலரின் செயல்களே இன்றைய பரிணாம வளர்ச்சியின் புதிய உலகம். கடவுளின் புரிதல் நிம்மதியும் அமைதியும் கொடுக்குமே தவிர பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு தடைக்கல்லே இல்லை. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இந்த மனித மிருகங்களின் திறவுகோல் கடவுள் ஒன்றே. அந்த கடவுளை அமைதியின் மூலமாக உங்களுக்குள் இருக்கலாம், எனக்குள் இருக்கலாம். தேடி பாருங்கள் உங்களுக்குள் இருக்கும் கடவுளின் உருவமான அமைதியை. மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக, இந்த மனித மிருகங்களின் திறவுகோல் கடவுள் ஒன்றே. இது என்னோட புரிதல், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள்.